நீங்கள் இது வரைக்கும் நான் கிறிஸ்டியன் மேரேஜே பார்த்ததில்ல, போனதில்ல அப்படின்னு சொன்னீங்கன்னா கன்ஃபார்மாக பாருங்கள். கிறிஸ்டியன் மேரேஜ் ஓரளவுக்கு இப்படி தான் இருக்கும் அப்படின்னு உங்களால் வந்து கெஸ் பண்ண முடியும். இதுதான் திருப்போரூர் சர்ச்சு, ஓகேங்களா? திருப்போரூரில் இருக்கிற தென்னிந்திய திருச்சபை சிஎஸ்சி சர்ச் இது. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னதாக இருந்து இது இருக்குது. இப்போ ஆல்டேஷன் பண்ணாங்க, அதனால் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியும். ரொம்ப வந்து பழமை வாய்ந்த திருச்சபை. எத்தனையோ கல்யாணங்கள் இங்கே நடந்திருக்கு, எத்தனையோ குடும்பங்கள் இந்த சர்ச்சில் இருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய நிறைய மறக்க முடியாத மெமரிஸ்லாம் அங்கே இருக்குது. அதை நான் வீடியோ எடுத்துன்னு இருக்கும்போது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் தான் இவங்க ரெண்டு பேரும், என்னோடய தங்கச்சிங்க தான் அவங்க, காயா ரெண்டு பேருமே. அக்கா நாங்களும் வரோங்க்கா அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அவங்கள எடுத்துகிட்டு மாப்பிள்ளை வந்துட்டார். 5 o'clockலாம் மாப்பிள்ளை வந்துட்டார். கல்யாணம்னா பேண்ட் இல்லாமையா சூப்பராக யூனிஃபார்ம் போட்டுக்கின்னு அழகாக வாசித்தாங்க. அண்ட் ட்ரம்பட்லாம் வந்து தந்தானே துதிப்போமே பாட்டெலாம் பாடின்னு வாசித்தார் அந்த ட்ரம்பட்டு. அதுக்கப்புறம் பேண்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. கிறிஸ்டியன் மேரேஜ்னால் கண்டிப்பாக வந்து இந்த பேண்டு செட்டு இருக்கும். ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி மேரேஜாக இருந்தால் கண்டிப்பாக வைப்பாங்க. நிறைய பேர் உங்களுடைய கல்யாணத்தில் இது மாதிரி வந்து கிறிஸ்டின் மேரேஜில் இது மாதிரி பாட்டு பேண்டு செட்டு இருந்ததா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஹார்ச்லாம் ப்ளூ அண்ட் ஒயிட்டில் பலூனில் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. சர்ச்சு உள்ளேயுமே வந்து கொயர் உட்கார்றதுக்கு தனியாக மாப்பிள்ளை பொண்ணு நிறைய ஆயர்கள் வந்திருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. பொண்ணும் வந்துட்டாங்க. பொண்ணோட அப்பா வந்து மாப்பிள்ளை கிட்ட பொண்ணை கையை பிடிச்சி கொடுக்க ரெடி ஆயிட்டாரு. எல்லா அப்பாங்களுக்கும் பெண் குழந்தைகளாக இருந்தால் நம்ம நல்லா வளர்த்து நல்ல ஒரு இடத்துல கல்யாணம் பண்ணி கொடுக்கணுன்ற ஆசை கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி மாப்பிள்ளையுமே வந்து விசுவாசம் அவருங்க பேர். அவரு ரொம்ப நல்ல தம்பி. அந்த தம்பி அவங்களுக்கு அதை உள்ளே உட்காந்துருக்கார்ல, அவர் தான் மாப்பிள்ளை. ஃபஸ்ட்டு வந்து மாப்பிள்ளை வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பொண்ணுக்காக வெயிட் பண்ணின்னு இருந்தாங்க. பொண்ணு வரும்போது ஆயர் போயிட்டு ஜெபம் பண்ணி ஒரு பாட்டு பாடுவாங்க. அப்போ வந்து பொண்ணையும் சர்ச்சு உள்ளே கூட்டின்னு வந்துடுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன நடக்கும், அவங்க அம்மா அவங்க அப்பா இருந்தாங்க, பொண்ணோட அம்மா அப்பா. எந்த ஒரு பெண்ணுக்குமே கல்யாணத்துக்கு அப்புறமா லைஃப் சுத்தமாக மாறிடும். அது உண்மைன்னா நீங்கள் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சர்ச்சு உள்ளே கொஞ்சம் பேர் தான் இருந்தோம். நிறைய பேர் ரிசப்ஷனுக்கு தான் வருவாங்க, வேலைக்கு போகிறவங்க எல்லாரும். சர்ச்சு உள்ளே இருந்தோம். ஆயர்கள் எல்லாரும் வந்து என்ன பண்ணாங்க, மாங்கல்யத்துக்காக திருமாங்கல்யம் அந்த தாலிக்காக எல்லாருமே வந்து ப்ளஸ் பண்ணி ப்ரேயர் பண்ணாங்க. எல்லாருமே பூவெலாம் வந்து எடுத்து அதுக்கப்புறம் பூவெலாம் அவங்கள வாழ்த்தி போடுறதுக்கு ரெடியாக வச்சுருந்தாங்க. இப்போ வந்து ரீத்து இப்போ தான் தலையில் முக்காடு போட்டிருந்தால ரீத்து, அதை வந்து தாலி கட்டுறதுக்கு முன்னாடி தான் எடுத்தாங்க. எடுத்துட்டு எல்லாரும் ப்ளஸ் பண்ணி திருமாங்கல்யத்தை கொடுத்தாங்க. கொடுத்ததும் மாப்பிள்ளை அவர்கள் கட்டினாங்க. எல்லாருமே சர்ச்சில் பெல் அடிப்பாங்க, அதுக்கப்புறம் அந்த பேண்டெல்லாம் வாசிப்பாங்க, பட்டாசு வெடிப்பாங்க, எல்லாரும் கிளாப் பண்ணுவாங்க.
எல்லாரும் மனசார வாழ்த்துவாங்க. பார்க்குற நீங்கள் கூட விசுவாசம், மோனி அவங்க 2 பேரும் இல்லற வாழ்க்கையில் சந்தோஷமாக நிறைய குழந்தைகளை பெற்றெடுத்து கிறிஸ்தவ குடும்பத்தை கட்டி எடுக்கணும்னு நீங்களும் அவங்கள ப்ளெஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வாழ்விலும் தாழ்விலும் சுகத்திலும் சுகவீனத்திலும் மரணம் நம்மை பிரிக்கும் வரை உன்னை கனப்படுத்துவேன், அது எல்லாமே வந்து வாக்குறுதிலாம் 2 பேருமே கொடுத்துக்கினாங்க. இப்போ மோனி சொல்லின்னு இருக்கா, விசுவும் சொன்னார் முன்னாடி. அது ரொம்ப நல்லா இருந்தது பார்க்க. நம்ம கல்யாண நினைவுகள்லாம் ஞாபகம் வந்தது. அது எல்லாமே சொல்கிறதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுறோமானா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. அப்புறம் திருமணம் முடிஞ்சதும் ரிஜிஸ்டர் பண்ணுவாங்க. இந்த சர்ச்சில் தான் இவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரிஜிஸ்டர் பண்ணி அதுக்கு 2 பேர் சாட்சி கையெழுத்து போடுவாங்க. தென்னிந்திய திருச்சபைக்குன்னு ஒரு ஒழுங்கு சட்டத்திட்டம்லாம் இருக்குது. அதை தான் நம்ம ஃபாலோ பண்ணிட்டுருக்கோம். அப்பயே வந்து கொடுத்துட்டாங்க சர்டிஃபிகேட், இங்கே வந்து முறையாக இவங்களுக்கு திருமணம் ஆச்சு அப்படின்ட்டு. அப்புறம் எல்லா ஆயர்களும் வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கினாங்க. எல்லாருமே வந்து மணமக்களை ப்ளெஸ் பண்ணாங்க. அது ரொம்ப நல்லா இருந்தது. நிறைய ஆயர்கள் வந்திருந்தாங்க, நல்லா மெசேஜ் கொடுத்தாங்க. அப்புறம் நாங்கள் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கினோம். இந்த கல்யாணத்துக்கு முக்கிய காரணம் எங்கள் வீட்டுக்காரர் கூட சொல்லலாம். அவர் வந்து விசு அவருக்கு ரொம்ப பிடிக்கும் மணமகனை. அதே மாதிரி மோனியும் ரொம்ப பிடிக்கும். அவங்க 2 பேரும் சேர்ந்து இணைச்சி கல்யாணம் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம். இவர் மூப்பனார். அதுக்கப்புறம் இது வந்து விசுவோடைய அம்மா அப்பா, அவங்க விசுவோட அப்பா இவர், இவங்க அம்மா. நாங்களும் ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுத்துக்கணும். அப்புறம் நம்ம ரிசப்ஷன்லாம் போயிட்டா ரொம்ப கூட்டமாகிடும்னு சொல்லிட்டு அப்போவே நாங்கள் வந்து கையோட ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டோம். அதுக்கப்புறம் கல்யாணம் சிறப்பாக முடிஞ்சுது. முடிஞ்சிட்டு ரிசப்ஷன் வந்து கணேஷ் மகாலில் வச்சுருந்தாங்க பக்கத்தில். அதுக்கப்புறம் கல்யாணம் முடிஞ்சு எல்லாருமே வந்து ஃபேமிலியாக ஃபோட்டோ எடுத்துக்கினாங்க. இது வந்து தென்னிந்திய திருச்சபையுடைய பொருளர் கொர்னேலியஸ் ஐயா, அவங்க ஒய்ஃபு. அவங்க வந்து கல்யாண பொண்ணுக்கு பெரியப்பா வேணும், பெரியப்பான்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து இங்கே வந்துட்டோம். சர்ச்சில் இருந்து மண்டபத்துக்கு வந்தோம். மண்டபத்துக்கு வந்து ஜாலியாக ஃபோட்டோலாம் எடுத்துக்கின்னு இருந்தோம். பொண்ணு மாப்பிள்ளைலாம் வரல. வந்து அவங்க அங்கேருந்து வேறு ட்ரெஸ் போடணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் பிளஸ்ஸி ஏஞ்சல் சாம்லாம் வந்துட்டோம். சர்ச்சு உள்ளே வந்துட்டோம். அடுத்தது உங்களுக்கு